இந்த வருட அட்சய திருதி நாள் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு பெரும்பாலான மக்கள் நகைகளை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த ஆண்டு இன்று அட்சய திருதி பண்டிகையை முன்னிட்டு ஜுவல்லரி கடை வாசல்கள் முன்பு வாழை மரங்கள், தோரணங்கள் கட்டப்பட்டு வாடிக்கையாளர்களை உற்சாகத்துடன் வரவேற்பதுடன் வாடிக்கையாளர்களுக்கு பரிசு பொருள்கள் வழங்குவதால் நகைக்கடைகளில் நகைகள் வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகர் பகுதியில் உள்ள சன் செந்தில் ஜுவல்லரியில் ஒரு பவுனுக்கு மேல் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு பட்டு சேலை வழங்கப்பட்டது. மேலும் மூவாயிரம் ரூபாய்க்கு மேல் வெள்ளிப் பொருட்கள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு சேலை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து வாடிக்கையாளர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. வாடிக்கையாளர்கள் ஆர்வத்துடன் நகைகளை வாங்கி சென்றனர். தங்கத்தின் விலை இன்று உயர்ந்துள்ள நிலையிலும் தங்கத்தை வாங்கியே தீர வேண்டும் என்று மக்கள் போட்டி போட்டு வாங்கி செல்கின்றனர்.
நம்ம கடை சன் செந்தில் ஜுவல்லரியில ஒரு பவுன் மேலே எடுக்கிறவங்களுக்கு பட்டு சேலை கொடுக்குறோம். மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே வெள்ளி பொருள் வாங்குறவங்களுக்கு சேலை கொடுக்குறோம். வேற வந்து சின்ன சின்ன பொருள் எடுக்கிறவங்களுக்கு எல்லாமே சில்வர் பாத்திரம் எல்லாமே கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
திருத்துறைப்பூண்டியில் செந்தில் ஜுவல்லரிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு அக்ஷய திருதிக்கு வந்து கண்டிப்பா நகை எடுத்தா நகை சேரும்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி சேர்தான்னு இது பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் டைம் அக்ஷய திருதிக்கு இன்னைக்கு தான் எடுக்க வந்திருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் இன்னைக்கு வந்து தோடு தான் வாங்க வந்திருக்கோம். Thank you. நாங்க இங்க தலைக்காடு.
திரும்ப செந்தில் ஜுவல்லரிக்கு வந்திருக்கோம். கலெக்ஷன்லாம் எல்லாமே சூப்பராக இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுக்காக நீங்க வந்திருக்கீங்க? தாலி எடுத்து தாலி கொண்டு.